ஹலோ காய்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Anish Home Food. இனி நம்ம ரெசிபி செய்ய போகிறது உளுந்தங்கஞ்சி. அதுக்கு தேவையான பொருட்கள் வாங்க பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ், சின்ன கிளாஸ் சீரக சம்பா ரைஸ் சேர்த்துக்கணும். அப்புறம் அதே கிளாஸில் கரு உடைச்ச கருப்பு உளுந்து அதையும் குக்கரில் சேர்த்துக்கணும். ஓகேவா? அதோ ஒரே ஒரு கிளாஸ், சின்ன கிளாஸ் சேர்த்துக்கணும் கருப்பு உளுந்து. அதுக்கப்புறம் ஸ்டவ்வில் தண்ணி தண்ணி ஒரு கொஞ்சம் மூணு கிளாஸ் தண்ணி நல்லா அந்த மாதிரி ஊற்றிட்டு அடுப்பில் வச்சிடணும். வச்சோடனே இந்த மாதிரி சைடில் ஃபுல்லாக இந்த பாயில் ஆகும், நல்லா பாயில் ஆகும். இந்த மாதிரி பார்த்துக்கோங்க, பாயில் ஆகும். ஓகேவா? நல்லா பாய் கொதி கொஞ்சம் கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொதிக்கிறதுக்கு லேசாக குறைஞ்சதுக்கப்புறம் நாலே நாலு இந்த மாதிரி தண்ணி நல்லா ஆற்றுனதுக்கப்புறம் நாலே நாலு பல் பூண்டு சேர்த்துக்கிட்டு சீரக சம்பா ரைஸையும் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு ஒரு ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு கிளாஸ் அளவு தண்ணி, இந்த மாதிரி ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கணும். ஓகேவா? இந்த மாதிரி நல்லா பாயிலாக கொதிச்சு வரும்போது குக்கரை நம்ம மூடி வச்சிடணும். மூடி வைக்கும்போது மூடி வைக்கும்போது விசில் எத்தனை விசில்னா நாலு விசில் சேர்த்து வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதே சை கொஞ்சம் சைடில் தேங்காய் பால் சேர்த்துக்கணும். நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணி வச்சுருக்கணும். விசில் எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி இப்படி இருக்கும்போது நம்ம வச்சுருந்தோம்ல தேங்காய் பால், அதை சேர்த்துட்டு நல்லா கிளறணும். இந்த மாதிரி நல்லா கிளறணும். கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்து சேர்த்து கிளறணும். இந்த மாதிரி சேர்த்து இப்படி கிளறணும். கிளறணும் அப்போ தான் அந்த ருசி நல்லாயிருக்கும். இதை நீங்கள் சீரக சம்பா சேர்த்துக்கலாம், இல்லை நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற அரிசிலையும் சேர்த்துக்கலாம். சீரக சம்பானா கொஞ்சம் வாசமாக இருக்கும், அதுக்கு தான். அதுக்கப்புறம் அதே சைடில் நிலக்கடலை பருப்பு துவையல் வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு பல் பூண்டு, மூணு வத்தல், ஒரு கொத்து கருவேப்பிள்ளை, நிலக்கடலை பருப்பு, அதுக்கப்புறம் ஒரே ஒரு சின்ன புளி சேர்த்துக்கணும். நிலக்கடலை பருப்பு சேர்த்துக்கணும். கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி வரும்போது அவ்வளோதான், நிலக்கடலை பருப்பு துவையல் is ready. அவ்வளோதான், நிலக்கடலை பருப்பு துவையல் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம உளுந்து கஞ்சி பார்க்கலாம். த்ரீ டூ ஒன் பார்க்கலாம். ஓப்பன் எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே சாப்பிடலாம். சுட சுட சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் குக்கர்லேருந்து எடுக்கும்போது அப்படியே சூடோட ஹாட் பாக்ஸ் வச்சுருங்க. அப்போ அவ்வளோ அழகாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே அந்த துவையல், நிலக்கடலை பருப்பு துவையல் அதையும் சேர்த்துக்கிட்டு இப்படி பார்க்கணும், அழகாக இருக்குங்க. சரி, ஓகே கைஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Anish Home Foods like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.